சிந்து சமவெளி நாகரிகம். உலகின் தொன்மையான நாகரிகங்கள் எவை? மெசொப்பொட்டேமிய நாகரிகம் 3500 to 2000 பொ. ஆ. மு. சிந்துவெளி நாகரிகம் 3300 to 1900 பொ. ஆ. மு. எகிப்து நாகரிகம் 3100 to 1100 பொ. ஆ. மு. சீன நாகரிகம் 1700 to 1122 பொ. ஆ. மு. மெசொப்பொட்டேமியா, சிந்துவெளி, எகிப்து, சீன நாகரிகங்கள் எத்தகைய நாகரிகங்கள்? நதிக்கரை நாகரிகங்கள். மனிதர்கள் நதிக்கரையில் குடியேறியதன் காரணம் என்ன? வளமான மண், ஆற்று நீர், நீர் போக்குவரத்து. ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் தனது நூலில் விபரித்தவர் யார்? Charles Masson. Charles Masson தனது நூலில் குறிப்பிட்ட பகுதி எது? தற்போதைய பாகிஸ்தான், இந்தியாவின் வடமேற்கு எல்லை. ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆதாரம் யாருடைய குறிப்புகள்? Charles Masson. 1856இல் லாகூரிலிருந்து எந்த பகுதிக்கு ரயில் பாதை அமைக்கப்பட்டது? கராச்சி. நாகரிகம் என்பது எந்த மொழியிலிருந்து பெறப்பட்ட சொல்? லத்தீன் மொழி. சிவிஸ் என்ற லத்தீன் மொழி சொல்லின் பொருள் என்ன? நகரம். ஹரப்பா மொகஞ்சதாரோ அகழாய்வு செய்ய ஆரம்பித்த ஆண்டு 1920. ஹரப்பா மொகஞ்சதாரோ இடையே பொதுவான அம்சங்கள் உள்ளன என 1924இல் கூறியவர் யார்? John Marshall. ASI என்பது என்ன? Archaeological Survey of India. இந்திய தொல்லியல் துறை யாருடைய உதவியுடன் நிறுவப்பட்டது? Alexander Cunningham, 1861. இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு உள்ளது? டெல்லி. சிந்துவெளி நாகரிகத்தில் பழமையான நாகரிகம் எது? ஹரப்பா நாகரிகம். ஹரப்பா நாகரிகத்தின் காலப்பகுதி என்ன? வெண்கல காலம். ஹரப்பா நாகரிகத்தின் பரப்பு என்ன? 13 லட்சம் சதுர கிலோமீட்டர். ஹரப்பா நாகரிகத்தில் இருந்த ஊர்கள் எத்தனை? 6 பெரிய நகரங்கள், 200க்கும் மேற்பட்ட கிராமங்கள். தொல்லியலாளர்கள் நிலத்தடியை ஆராய்ச்சி செய்ய எதனை பயன்படுத்துகின்றனர்? காந்தப்புல வருடி, மேக்னெட் ஸ்கேனர். தொல்பொருள்கள் புதையுண்டு உள்ளனவா என ஆராய பயன்படும் கருவி எது? ரேடார், தொலை நுண்ணறிவு முறை.
ஹரப்பா நாகரிகம் எத்தகைய நாகரிகம்? நகர நாகரிகம். ஹரப்பா நாகரிகம் நகர நாகரிகமாக விளங்கியதற்கு காரணம் என்ன? திட்டமிடப்பட்ட நகரம், கட்டிட வேலைப்பாடு, தூய்மை, பொது சுகாதாரத்திற்கு முன்னுரிமை, தரப்படுத்தப்பட்ட எடைகள், அளவீடுகள், விவசாய கைவினை தொழில்களுக்கான அடித்தளம். ஹரப்பா நாகரிகத்தின் நகரங்கள் எத்தனை பகுதிகளாக இருந்தது? 2. மேல்நகர அமைப்பு, கீழ்நகர அமைப்பு. மேல்நகர அமைப்பு எவ்வாறு இருந்தது? நகரின் மேற்கு பகுதி உயரமாக இருந்தது. அது கோட்டை எனப்பட்டது. நகர நிர்வாகிகள் எங்கு தங்கியிருந்தனர்? மேல் நகர அமைப்பு. பொதுமக்கள் எங்கு தங்கியிருந்தனர்? கீழ்நகர அமைப்பு. பெருங்குளம், தானிய களஞ்சியம் அமைப்புகள் எப்பகுதியில் இருந்தன? மேல்நகர அமைப்பில். கீழ்நகர அமைப்பு எவ்வாறு இருந்தது? நகரின் கிழக்கு பகுதி தாழ்வாக அதிக பரப்புடன் இருந்தது. சிந்துவெளி நாகரிகத்திற்கு முன்னோடியாக இருந்த இடம் எது? மெகர்கர். மெகர்கர் என்ற இடம் எங்கு உள்ளது? பாகிஸ்தான் பலுசிஸ்தான் மாநிலம் போலன் ஆற்றுப் பள்ளத்தாக்கில். மெகர்கரின் சிறப்பு என்ன? புதிய கற்கால மனிதர்கள் வாழ்ந்த இடம். பொ. ஆ. மு. 7000வை ஒட்டிய காலத்திலேயே மக்கள் வாழ்ந்த சான்றுகள் உள்ளது. ஹரப்பா நாகரிகத்தில் தெருக்கள் எவ்வாறு இருந்தன? சட்டக வடிவில் செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும்படி இருந்தன. ஹரப்பா நாகரிகத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் இடம்பெற்றிருந்த முக்கிய அமைப்புகள் எவை? கிணறு, முற்றம், குளியலறை, கழிப்பறை. ஹரப்பா நாகரிகத்தில் எவை இருந்ததற்கான ஆதாரங்கள் கிடைக்கவில்லை? அரண்மனை, வழிபாட்டுத் தலங்கள். ஹரப்பா நாகரிகத்தில் கழிவுநீர் வடிகால்கள் அமைப்பு எவ்வாறு இருந்தது? செங்கல் மற்றும் கல் தட்டைகளால் மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு. பெருங்குளம் நகரின் எப்பகுதியில் இருந்தது? நகரின் நடுவில். நீர் கசியாத பழமையான கட்டுமான அமைப்புக்கு சான்றாக இருந்தது எது? பெருங்குளம். பெருங்குளம் எதனை கொண்டு அமைக்கப்பட்டிருந்தது? சுவர்கள் சுட்ட செங்கற்கள். நீர்க்கசிவை தடுக்க இயற்கை தார் பூசப்பட்டிருந்தது. பெருங்குளத்தின் அமைப்பு எவ்வாறு இருந்தது? வட, தென் புறம் படிக்கட்டுகள் இருந்தன. குளத்தின் பக்கவாட்டில் மூன்று புறம் அறைகள் இருந்தன. தானிய களஞ்சியத்தில் எந்தெந்த தானியங்களின் மிச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன? கோதுமை, பார்லி, தினை வகைகள், எள், பருப்பு வகைகள்.
அரியானா மாநிலத்தில் ராகிகர்கியில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய களஞ்சியங்கள் எக்காலத்தை சார்ந்தது? முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலம். ஹரப்பா மக்கள் எந்த நாட்டுடன் விரிவான கடல் வாணிகம் செய்தனர்? மெசொப்பொட்டேமியா. மெசொப்பொட்டேமியா பகுதியில் உள்ள மெலுகா என்னும் இடத்தில் யார் அணிகலன் வாங்கியதற்காக குறிப்புகள் உள்ளன? சுமேரியாவில் அக்காடிய பேரரசுக்குட்பட்ட அரசன் நாராம்சின். சிந்துவெளி நாகரிக கப்பல் கட்டும் தளம் செப்பேடிடும் தளம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? லோத்தல். லோத்தல் எங்கு அமைந்துள்ளது? குஜராத். சபர்மதி ஆற்றின் ஒரு துணையாற்றின் கரையில். அமர்ந்த நிலையில் ஒரு ஆண் சிலை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? மொகஞ்சதாரோவில். சிந்துவெளி நாகரிகத்தில் அளவுகோல் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? குஜராத். தந்தத்திலான அளவுகோல் 1704 கிலோமீட்டர் வரை சிறிய அளவீடு கொண்டது. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகப்படுத்தப்பட்ட உலோகம் எது? செம்பு. வெண்கலத்தால் ஆன சிறிய பெண் நடன மது சிலை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? மொகஞ்சதாரோ. KVT என்பது என்ன? கொற்கை வஞ்சி தொண்டி. கொற்கை, வஞ்சி, தொண்டி, மதுரை, உறை, கூடல் நகர் என்ற பெயர் கொண்ட இடங்கள் எந்த நாட்டில் தற்போதும் உள்ளன? பாகிஸ்தான். கொற்கை, பூம்புகார் போன்ற சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர்கள் கொண்ட இடங்கள் எந்த நாட்டில் தற்போதும் உள்ளன? ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தானில் உள்ள தமிழ் பெயர் உடைய ஆறுகள் எவை? காவிரி, பொருன்ஸ். பாகிஸ்தானில் உள்ள தமிழ் பெயர் உடைய ஆறுகள் எவை? காவிரி, வாலா, பொருநை. சிந்துவெளி மக்களின் எடை எதனால் ஆனது? பருத்தி. பொதுவாக பயன்பாட்டிலிருந்தது கம்பளி அணிந்தனர். சிந்துவெளி மக்களிடம் எது இருந்ததாக ஆதாரம் இல்லை? படை. சில ஆயுதங்கள் மட்டும் கிடைத்துள்ளன. சிந்துவெளி மக்கள் எந்த உலோகத்தின் பயனை அறிந்திருக்கவில்லை? இரும்பு. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய எதனை பயன்படுத்தினர்? சிவப்பு நிற மணிக்கற்கள். சிந்துவெளி மக்களின் ஆபரணங்களை யார் விரும்பி அணிந்தனர்? ஆண் பெண் இருவருமே.
சிந்துவெளி மக்களின் தொழில்கள் என்னென்ன? வேளாண்மை, கைவினைப் பொருட்கள் செய்தல், பானை வண்ணதல், அணிகலன் செய்தல், கால்நடை வளர்ப்பு. சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய மண்பாண்டங்கள் எந்த வண்ணத்தில் இருந்தன? சிவப்பு வண்ண மண்பாண்டத்தில் கருப்பு வண்ண அழகிய வேலைப்பாடுகள் இருந்தது. சிந்துவெளி மக்களிடையே எத்தகைய வழிபாடு இருந்திருக்கலாம் என தெரிகிறது? தாய் வழிபாடு. பெண் சிலைகள் இருந்ததா? சிந்துவெளி நாகரிக கால பொம்மைகள் எதனால் செய்யப்பட்டிருந்தன? சுடுமண்ணால். ஹரப்பா நாகரிகம் எப்போது சரியத் தொடங்கியது? பொ. ஆ. மு. 1900. பழமையான நான்கு நாகரிகங்களில் அதிக பரப்பை கொண்டிருந்த நாகரிகம் எது? சிந்துவெளி நாகரிகம். மொகஞ்சதாரோ எந்த அமைப்பால் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? யுனெஸ்கோ. கார்பன் வயது கணிப்பில் பயன்படும் ஐசோடோப்பு எது? C14. உலகில் முதன் முதலில் கட்டப்பட்ட பொது குளம் எங்கு உள்ளது? மொகஞ்சதாரோவில். சிந்துவெளி நாகரிகம் பரவியிருந்த எல்லை என்ன? கிழக்கு காகர் ஹாக்ரா நதி பள்ளத்தாக்கு வரை, மேற்கு பலுச்சிஸ்தான் மக்ரான் கடற்கரை வரை, வடகிழக்கு ஆப்கானிஸ்தான், தெற்கு மகாராஷ்டிரா வரை. கிசே பிரமிடு யாரால் கட்டப்பட்டது? குப்து மன்னர் பொ. ஆ. மு. 2500இல். ஜிகரட் என்பது என்ன? மெசொப்பொட்டேமியா ஊர் நம்மு. மெசொப்பொட்டேமியா ஊர் நம்மு என்ற அரசனால் சின் என்ற சந்திரக் கடவுளுக்கு கட்டப்பட்ட ஊர். அபு சிம்பல் எனப்படும் இரட்டைக் கோயில் யாரால் கட்டப்பட்டது? எகிப்து அரசன் இரண்டாம் ராமெசிஸ்.